தெரிகிறதா உனக்கு?
இங்க பாருங்க, எங்க அம்மா பேரு ஜனவரி.
ஏய்,
ஜனவரி. எங்க அம்மா பேரு ஜனவரி.
ஜனவரி. உங்க அம்மா பேரு ஜனவரி, உங்க அப்பா பேரு பிப்ரவரி.
எங்க அப்பன் பேரு பிப்ரவரி. என் பேரு டெம்பரவரி.
ஆனா அதனால வரி வரியா,
நாங்க நோம்பி போட்டா வரி கொடுக்க மாட்டோம் எங்க ஊர்ல.
அதனால வரி வரி.
இந்த பேர்லயே 3 வரி இருக்குது இல்ல, ஜனவரி, பிப்ரவரி, டெம்பரவரி.
ஆமா, டெம்பரவரி. அதனால
அதே மாதிரி எங்க அம்மாக்கு
இப்படி ஒன்னு சொன்னாலும் வித்தியாச வித்தியாசம் சொல்ற.
எங்க குளம் வந்து கந்தர கோலம்.
கந்தரகோலம்.
ஆமா.
ஆமா ஆமா. அப்புறம் ஏ பொந்துதாயா?
என் பொண்டாட்டி பொந்தாயி, பொண்ணுத்தாய்.
ஓ பொண்ணு தாய். ஆ, பையன் பேரு புள்ள பேரு என்ன?
எனக்கு ஒரு பையன் புள்ள. பையன் பேரு ஒத்த குஞ்சா.
பையன் பேரு அதனடா ஒத்த குஞ்சான்.
ஒத்த குஞ்சா அப்படி செல்லமா கூப்பிடுறதுங்க.
அடா பேர் அப்படி வச்சிருக்கிற.
அவனுக்கு ஒரே குஞ்சு,
என்ன எல்லாத்துக்கும் நாலஞ்சே வருங்க. ஏண்டா கிளக்கிளையாவா?
அவன் பேர் ஒத்த குஞ்சான்னு வச்சுட்டோம்.
ஓ, அப்புறம் பொண்ணு பேரு
பொண்ணு பேரு குஞ்சாயி.
குஞ்சாயி ஒத்த குஞ்சான்.
ஆமா.
அருமையான பேரப்பா. இப்படி எல்லாம் வித்தியாச வித்தியாசம் யோசனை பண்றீங்க எப்படி?
எவ்வளவு தூரத்தில் எங்க பிள்ளைய நான் எப்படி கூப்பிடுவேன்? கண்ணே என் குஞ்சி அப்படின்னு தான் கூப்பிடுவேன்.
அடா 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 அடா, என்ன ஒரு அற்புதம், பெயர் பொருத்தம்.
ஆமாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்க அப்பா அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க பேர் கேட்கறேன்.
ஆமா ஆமா. அடே, இதோ என்னை பெற்றது தாயா தந்தையா யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ
சுவேதராஜனோ என்னுடைய தந்தையார், சுகுண வெள்ளியோ என்னுடைய தாயார்.
தந்தையார்.
அப்பா தாயார்.
அப்படிங்களா? சரிங்க.
சுவேதராஜன் சுகுணவல்லிக்கும்
சுவேதராஜனுக்கும் சுகுணவள்ளிக்கும் நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
நாங்கள் சரியாக 104 பேர் பிறந்தோம்.
ஆ ஆடோ அப்பா, 104 பேர்.
104 பேர்.
அண்ணா அண்ணன் தம்பி நீங்களாங்கிறேன்.
ஏய், சாபம் கொடுத்து விடுவேன்.
அண்ணன் தம்பி நீங்களா?
அண்ணன் தம்பிகள் சரியாக 104 பேர்கள் பிறந்தோம்.
அடே அப்பா.
ஆமா, அப்படி இந்த தபோவல தேசம் என்று சொல்லுகிற காந்தார தேசத்திலே நாங்கள் 104 பேர்கள் இருந்து எங்களோடு அழகிய ஒரு பெண் குழந்தை பிறந்தாளடா, காந்தாரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது யாருங்க? காந்தாரி.
ஆமா, அப்படியாப்பட்ட என்னை காந்தாரியை யார் சிறையெடுத்து சென்று விட்டார்கள்?
ஆஹா. ஆ ஆ ஆ யாருங்க அது?
கயவர்கள்.
யாரு அது?
இந்த அஸ்ராபுரத்திலே நான் வருவதற்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஏன் பிறந்தது ஒரு நாடு நகரத்தை எல்லாம் விட்டுட்டு
தபபல தேசத்தை விட்டுட்டு அஸ்தினாபுரத்தில் இருக்கிற காரணம் என்ன?
என்ன காரணம்?
ஆ ஓய்.
ஏய், என்னுடைய அக்காவாய காந்தாரியை சிறையெடுத்து வந்து யார் கண்கள் தெரியாத குருடன் திருதராட்டியனுக்கு திரு கல்யாணம் செய்து வைத்தான் அந்த பீஷ்மர்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, கண் தெரியாத குருடனுக்கு உங்க அக்காவை கட்டி வச்சுட்டாங்க.
ஆமா, அப்படி செய்தி கேட்டு என் அக்காவை சிறைமீட்டு போகலாம் என்று ஓடோடி வரும் வேளையிலே என் மீது போர்த்தெடுத்து அடி என்று அடித்து எங்களை அறைமைப்படுத்தி சிறைச்சாலையிலே போட்டு அடித்தான் என் தந்தையோடு எங்களை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு? திருதராட்டியன்.
என் தந்தையாரும் நாங்கள் 104 பேர்களும் மொத்தம் 105 பேரும் சிறைச்சாலையிலே கிடந்தோமடா நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ அடாடாடாடா. ஆ அப்புறம்
அப்படி சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது சண்டாளன் சதிகாரன் என்ன தெரியுமா செய்தான்?
ஆ ஆ
எங்களுக்கு தினந்தோறும் ஒரு நாளைக்கு ஒரு தொட்டாங்குச்சி கூழ்தானடா கொடுத்தான் ஒரு ஆளுக்கு.
ஆ ஏங்க ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றாங்க.
சாப்பிடணும்.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு தொட்டாங்க கூழ் எப்படி பத்தும்?
ஒரு மனிதனுக்கு வயிறானது பசி ஆற வேண்டும் என்றால் 32 பிடி சாதத்தை எடுத்து உண்ணணும்.
32 படி கவாலம். ஆ ஆ
அந்த 32 பிடி கபாலம் எடுத்து சுண்டாதான் மனிதனுக்கு வயிறானது நிறையும்.
ஆ வயிறு நிறையும். அது 3 வேளை சாப்பிடணும். ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது ஏண்டா ஒரு தொட்டான் குச்சி கூடு கொடுத்தால் அவன் தாங்குவானா? மனிதன் பிழைப்பானா?
அது எப்படிங்க, அது எப்படிங்க கட்டுவலி ஆகும்?
அப்படி என் தந்தையார் எங்களிடத்திலே யோசனை செய்தார்.
ஆ ஆ எப்படி?
இதோ ஆலோசனை செய்யும் பொழுது, இதோ பிள்ளைகளா, இந்த உலகத்திலே எப்படியாவது கௌரவரை நாம் அழிக்கணும், பலிக்கு பலி வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஆஹா. ஓஹோ.
அதனாலே இன்றைய தினத்திலே ஜகடி ஒருவன் உயிரோடு இருந்தால் அந்த குலத்தையே கருவறுப்பான், பலிக்கு பலி வாங்குவான்.
ஆ ஆ ஆ ஓஹோ. ஆ ஆ
அதனாலே நாம் அனைவரும் மாண்டு வந்து விடலாம்.
ஆ கூழு ஆ
நாம் குடிக்கக்கூடிய அத்தனை குழியுமே இதோ ஜகடிக்கே கொடுத்து உயிர் பிழைக்க வைக்கலாம் என்பதற்காக இப்படி என் அண்ணன் தம்பிகள் இதோ மண்டோதரன் குண்டோதரன் அத்தனை பேருக்குமே 103 பேர்கள் மாண்டு மடிந்தார்கள்.
ஒருத்தனே குடிக்கட்டும். ஆ ஆ ஆ ஆ ஆ அடாடாடாடாடா. ஆ
அப்படி மாண்டு மடியும் வேளையிலே இதோ கடைசியாக என் தந்தையாகப்பட்டவர் மாண்டு மடியும் தருவாயிலே, உயிர் பிரியும் தருவாயிலே, மகனே, நான் மாண்டு மடிந்தவுடனே என்னுடைய விழா எலும்புகளை எடுத்து வைத்து தாய கட்டைகளாக செய்.
ஆ என்ன பண்ணாரு? ஆ ஆ ஆ ஆஹா.
எப்படி?
எலும்ப.
ஆமா, என் விழா எலும்பை எடுத்து தாய கட்டைகளாக செய்து வைத்துக்கொள், தக்க சமயத்திலே அது உனக்கு உதவும் அப்படி என்று சொன்னான்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
அதன் பிரகாரமாக என் மந்திர தந்திரமும் மாயாஜாலமும் கலந்து என் தந்தையார் சொன்னதைப் போல அவர் விழா எலும்புகளை எடுத்து தாய கட்டைகளாக வைத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்றாவது ஒரு நாள் நமக்கு உதவும் என்பதற்காக நரித்தந்திரம் படித்து அத்தனை ஆண்டு மனித அத்தனை பேரும் ஆண்டு மடிந்து விட்டார்கள்.
ஆஹா. சரி சரி சரி. ஆ ஆ ஆ
எப்படியாவது அவருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்பதைப் போல உதட்டிலே உறவு, உள்ளே பகை வைத்துக் கொண்டு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறேன் நான்.
ஆ ஆ அப்படிங்களா? சரி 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 சரி.
ஒன்றும் தெரியாதவர்களை நியாயம் கேட்க வந்தவர்களை சண்டைக்குத்தான் வந்து விட்டோம் என்பதற்காக எங்களை அடித்து சிறைபிடித்து என் அண்ணன் தம்பிகளின் தந்தையாரை கொண்டு குவித்தார் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆமா.
யார் அந்த திருதராட்டின் பீஷ்மன்?
ஆ ஆ
அப்படியாப்பட்ட அவர் குலத்தையே அழிக்க வேண்டும் வேரோடு.
கருவறுக்கணும்.
ஆமா, அதனாலே வலது கையிலே கங்கணம் கட்டியிருக்கிறேன் அந்த ஜெகனிராஜனாகப்பட்டவன்.
ஆ ஆ அப்படிங்களா?
அப்படி இங்கு நான் அவர்களோடு ஒன்றாக இருந்தவுடனே என் மருமகனாக அதாவது துரியோதனன் இருக்கிறான் பார், அவனிடத்தில் ஒன்றாக சேர்ந்து, ஆமா இளவரசன்.
ஆ ஆ ஆ யார் யுவராஜா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இந்த உலகத்திலே பாண்டவரும் கௌரவரும் ஒன்றாக சேரவே கூடாது.
ஓ, உங்க சேரத்தை விடக்கூடாது.
நாட்டை பிரித்தார்கள் குரு பெரியோர்கள்.
ஆ
அப்படி நாட்டை பிரிக்கும் தருவாயிலே நான் சொன்னேன், ஏ துரியோதனா மருமகனே, நீங்கள் 99 பேர் இருக்கிறீங்க, 99 பாகம் உங்களுக்கு வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா. வரும்.
ஆண்டவர் ஐவர் ராஜாக்கள் இருக்கிறாங்க, 5 பாகம் தான் போகும் அப்படின்னு ஆசை வார்த்தை காட்டி, ஏன்னா எங்கு பார்த்தாலும் பாண்டவர் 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 என்று அவருக்கே எந்த ஒரு விளையாட்டா இருந்தாலும் சரி, எங்க ஒரு மரியாதை ஒரு நிமித்தமா இருந்தாலும் சரி, அவங்களதான் ஆஹா ஓஹோன்னு பேசுனாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவங்கள பாராட்டுறாங்க.
இதை தக்க தருணத்திலே பயன்படுத்திக் கொண்டு அந்த திடீரிடத்திலே மெல்ல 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 குழி பறித்துக் கொண்டே இருக்கிறேன் நான்.
ஆ ஆ ஓ, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு பகையை உருவாக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, பாண்டவருக்கும் கௌரவருக்கும் 5 வயதில் அண்ணன் தம்பியாக இருந்தார்கள்.
சரி சரி சரி. ஆ ஆ
அண்ணன் தம்பியாக 10 வயதிலே பங்காளியாக மாறினார்கள்.
ஆ
பங்காளியாக இருக்கக்கூடியவர்கள் இப்பொழுது பக்கையாளியாக மாறிவிட்டார்கள்.
ஆ ஓ, பகையாளியா இருக்கிறாங்க. ஆ ஆ
அதனாலே இதோ முதல் பிறந்த மூத்தவனாகிய அந்த தருமனுக்குத்தான் இளவரச பட்டம் அஷ்டாவரத்தை கட்ட வேண்டும் என்பதற்காக குரு பெரியவர்கள் எல்லாம் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஓஹோ.
இந்த நேரத்திலே என்னை நாடி வந்திருக்கிறாயே, என்னடா?
ஆ இன்னொரு சமாசாரங்க, யுவராஜன் துரியோதனன் இருக்கிறார்ல, உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார்.
ஆமா, அப்படியா?
ஆமா, உங்ககிட்ட என்னமோ ஆலோசனை பண்ணணுமா, கூட்டி வர சொன்னார்.
அவன் பார்ப்பதாக இருந்தால் சரி, போகலாமா?
ஆ வாங்க வாங்க.
வா போகலாம்.
மாமாவே மாமா தரட மாமா மாமா தரட மாமா ஆகட்டும் மருமகனே. தங்க பதாரே நானோ போட்டி செய்தேன். மருமகனே துரியோதனா, மாமா எப்படி மாமா?
வாழ்க வாழ்க.
மாமா மல்லிகை மலரை எடுத்து மலர்பாதம் போட்டி செய்தேன். மாமா மல்லிகை மலரை கொண்டு மலர்பாதம் போட்டி செய்தேன். குத்துதல மலரை கொண்டு கும்பிட்டேன் உங்கள் பாதம். மருமகனே மருமகனே துரியோதனா, வாழ்க வாழ்க வல்லாண்டு வாழ்க மருமகனே. மாமா
மருமகனே மருகனே,
மாமா, தங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு மல்லிகை முல்லை கோகு வந்தார இருவாச்சி என்று சொல்லக்கூடிய பலவிதமான பாரிஜாத மலர்களை கொண்டு வந்து யாருக்கும் சிரமழங்காத இந்த யுவராஜ துரியோதனனோ தங்களுடைய பாதத்தை வணங்குகிறேன் மாமா.
கொண்டு வந்து என்னவென்று பாராட்டுவேன் மருமகனே. இதோ யாருக்குமே வணங்காத சிரமானது வெண்கல சிர, அதாவது சரீரமானது மாமனாகிய இதோ சகுனியை பார்த்தவுடனே அரபக்கொடியோன் சர்பக்கொடியோன் இப்படியாப்பட்ட கலங்காத நெஞ்சம் கொண்டவன் மாமனை கண்டவுடனே மருமகனாகப்பட்ட துரியோதனன் பாதத்தை பணிந்ததாலே நீ என்ன என்னவெல்லாம் ஈடேறி எந்த ஒரு குறைவில்லாதவனுக்கு எண்ணம் போல் வாழ்ந்திருப்பாய், எண்ணம் போல் வாழ்ந்திருப்பாய்.
உண்மைதான். ஆகட்டும் ஆகட்டும் மாமா. மாமா, இருந்தாலும் தாங்கள் கொடுத்த ஆசீர்வாதமோ அந்த கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் போல இருந்தாலும் மாமா, இன்றைய தினத்திலே தங்களை அழைத்திருக்கிறாரே.
எப்படி ஆகட்டும். மருமகனே, அது சீக்கிரமாக.
ஆமா, நின்னுட்டே இருக்கிறாரு. சிம்மாசனம் போடுங்க. எங்க மந்திரி கூப்பிட்டு சிம்மாசனம் போடுங்க.
ஏய் சும்மா
அப்பா, ஏ அகோல் மந்திரி,
ஏப்பா, மந்திரி மாமா வந்திருக்கிறாரு, சிம்மாசனம் போடுறது இல்லையா?
சிம்மாசனம் போட்டுமா?
போடு வா வா.
சொல்ல வேண்டியதுதானே.
நல்லா தொடச்சுக்கிறி.
ஆ,
ஏய் ஏ இப்படி போட்டா எப்படி உட்கார்றது?
அவர் போட சொன்னாரு, போட்டுட்டேன்.
ஏய் திருப்பி போடுறா.
திருப்பி போடுறான், திருப்பி திருப்பி போடா.
திருப்பி போடணுமா? அப்படி சொல்ல வேண்டியதுதானே. ஆ,
ஏ தம்பி, சேர் போட தெரியுமா தெரியாதா?
ஏங்க
நல்லா உக்காடுற மாதிரி போடுறான்.
அப்படியா?
ஆ ஆ அப்படியா?
அட இப்படி. ஆ சரிங்க.
ஆ அப்புறம் சொல்ல வேண்டியதான்.
ஆ, அப்புறம் சொல்லுங்க.
அப்புறம்
ஆ, நீங்க சொல்லுங்க.
ஏய் எந்திர மேல
பைத்தியக்காரா டேய், ரெண்டு பேரும் நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம், உனக்கு என்னடா அப்படி என்ன இது?
ஏங்க ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு பார்க்கணும் இல்ல?
கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை இல்லையாடா?
ஏங்க ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு பார்க்கணும் இல்ல?
ஓ, ஏதாவது உடச்சல் கிடச்சல் இருந்து.
திடீர்னு நீங்க அவசரத்தில் உட்காரும்போது கீழே சாஞ்சிட்டு அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் ஏன் மேலே குறை சொல்லுவீங்க.
ஆமாம், தப்பு தப்பு, உண்மை உண்மைதான்.
ஆ, இப்போ உட்காருங்க.
ஆ ஆமாம்.
போய் டக்குனு போ, மாமாக்கு தண்ணி கொண்டா போ.
தண்ணி வேணுமா?
ஆ
சரி. ஏங்க சுடு தண்ணி வேணுமா பச்சை தண்ணி வேணுமா?
போய் கொஞ்சம் பனியாக இருக்குதுடா, நல்ல தண்ணியாக கொண்டு வா, எது கொண்டு வந்தாலும் சரி.
ஆ ஆ, அது சுடு தண்ணியா?
பச்சை தண்ணியே போதும் போ.
சரி சரி.
ஆ
ஏ சாமி, உப்பு தண்ணியா நல்ல தண்ணியா?
ஏண்டா நல்ல தண்ணி தானே, உப்பு தண்ணியே எப்படா வாயில் ஊற்ற முடியும்?
அப்படிங்களா?
நல்ல தண்ணி கொண்டு வா போ.
சரி சரி. ஏ சாமி, ஆற்று தண்ணி வேணுமா கிணத்து தண்ணி வேணுமா அமுக்கு பைப்பு தண்ணி வேணுமா?
ஏண்டா போர் தண்ணி அது ஆற்று தண்ணியே கொண்டு வா.
ஓய், அப்படிங்களா?
ஆமாம்.
சரி சரி.
ம்
ஏ சாமி, பழைய தண்ணி வேணுமா புது தண்ணி வேணுமா?
என்னடா டேய், இன்னைக்கு பிடிச்ச தண்ணி கொண்டு வாடா.
அப்படிங்களா?
ஆ
ஏ சாமி,
என்னடா?
இல்லைங்க, சொம்புல கொண்டு வரட்டும், மொந்தையில கொண்டு வரட்டும்?
மொந்தையில கொண்டு வா போ.
மொந்தையில.
ஆமா.
சரி. ஏங்க
என்னடா எங்கடா உட்காரத்துக்கே விட மாட்டேங்கிறான்.
என்ன மண் சட்டி மொந்தையா இல்ல இதுல பித்தாள சிலுவை மொந்தையா?
அப்பா மண் சட்டியில கொண்டு வா, அதுதான் நல்லா காலத்துக்கு உதவும் போ.
அப்படிங்களா?
ஆமா.
சரிங்க.
டக்கு டக்குன்னு கொண்டு வாடா. டேய் கொண்டு வா, தண்ணி கொண்டு வா.
ஓய், தண்ணி வேணுமா டக்கு வேணுமா?
தண்ணி கொண்டு வாடா.
தண்ணி கொண்டு வாடா.
அவர் டக்கு டக்குங்கிறாரு, நீங்க தண்ணி கேக்குறீங்க.
ஏன் மருமகனே நீ வேற.
சரி சரி ஆகட்டும்.
அப்படிங்களா?
சீக்கிரமா போயிட்டு வா.
கொண்டு வரட்டுங்களா?
ஆ.
ஏமா இன்னைக்கு வேணுமா இல்ல நாளைக்கு கொண்டு வரட்டும்?
இன்னைக்கு எதை வேணும்?
ஓ
மாமா, இந்த பாண்டவர்கள் செஞ்ச எப்படி சண்டாள பாண்டவர்கள் 5 பேர் இருக்கிறாங்களே, இந்த சண்டாள பாண்டவர்களை என்ன மாமா செய்யறது?
ஆமா. இதோ மருமகனே, பாண்டவரை எப்படியாவது நாம் அழிக்க வேண்டும்.
எத்தனையோ சூதுவார்க்கம் செஞ்சு இந்த பாண்டவர்களை கொல்லலாம் என்று எத்தனையோ தந்திர முறை செஞ்சிருக்கிறோம்.
ஆமா, செஞ்சாலும்
இந்த பாண்டவர்கள் எத்தனை தந்திரம் செஞ்சாலும் அதுல சாகிற மாதிரி தெரியல.
பாண்டவரக்கமாக அந்த பரந்தாமன் இருந்து கொண்டு நம்மளை ஆட்டி படைக்கிறான்.
அண்ணன் தம்பிமார்கள் நாங்க 100 பேர் சிங்கமா இருக்கிறோம்.
இருந்தாலும்
ஆனா 5 பேர் அவங்க 5000 பேருக்கு சமமா இருக்கிறாங்க.
சமமா இருக்கிறாங்க.
அப்படி இருக்கும் பொழுது
அதுலயும் அந்த பீம இருக்கிறான் பாரு, ஆக்கால ஓலி அவன்.
யாரு அந்த பீம சாப்பாட்டு ராமன்.
அவன் ஒருத்தனை மட்டும் நாம எப்படியாவது க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு மேல நம்ம நச்சதுதான்.
உண்மைதான் மாமா. இந்த பாண்டவர்களை என்ன செய்யலாம்?
இந்த பாண்டவரை சீக்கிரமாக கொல்ல வேண்டும் என்றால் அதற்கு தீவிர ஒரு ஆலோசனை. இந்த அறிவுக்கடல் நான் இருக்கும் பொழுது ஆலோசனைக்கு பஞ்சமில்லை மருமகனே.
அப்படியா?
என்னதான் இருந்தாலும் இன்றைய தினத்திலே பாண்டவரை கொல்ல வேண்டும் என்றால் நான் அவரை கொண்டு விட்டால் நம் மீது சந்தேகம் வரக்கூடாது.
அதற்கு என்ன பண்ணுவது?
சந்தேகம் வராத மாதிரி தான் அந்த பாண்டவரை கொல்லணும். ஏன்னா ஏற்கனவே உனங்க கௌரவருக்கும் பாண்டவருக்கும் சிறிதளவு அப்படியே பகைன்னு அப்படியே ஆமா
ஏற்கனவே கொஞ்சம் பகை இருக்குது. இருந்தாலும் அதை நம்ம வெளியே காமிச்சிக்காத மாதிரி நம்ம இருக்கிறோம்.
இருக்கும் பொழுது திடீர்னு பாண்டவர் செத்து போயிட்டாங்கன்னா அந்த பாண்டவருடைய சாவுக்கு இந்த துரியோதனன் தான் காரணம் யாராவது வாயில பேசிடக்கூடாது பாத்தியா?
அந்த பாண்டவரும் அதை நம்ம நம்பிட்டு இருக்கிறாங்க. இந்த கௌரவர்கள் தான் காரணம், யாரும் பேசக்கூடாது.
அதனாலே யாருக்குமே தெரியாம காதும் காதும் வைத்த மாதிரி இந்த காரியத்தை கணக்கச்சிதமாக முடித்து வர வேண்டும்.
உண்மைதான் உண்மைதான் மாமா.
அதனாலே
அதற்கு நாம தக்க ஏற்பாடானது செய்ய வேண்டும்.
தக்க ஏற்பாடு செய்யலாம் என்றுதான் ஆலோசனை செய்கிறோம். ஆனால் அஸ்தாபுரத்தை வைத்து அவர் எதுவுமே செய்ய முடியாதல்லவா?
உண்மைதான்.
எப்படி அஸ்தாபுரத்தில் இருந்து கொண்டு பாண்டவருக்கு ஏதாவது தீங்கு செஞ்சு அவரை கொன்னோம்னா இங்க இருந்துட்டு குரு பெரியவர்கள் அவர்கள் இவர்கள் எல்லாம் நம்மளை எதுவும் செய்ய விட மாட்டாங்க. அதுவே செஞ்சாலும் ஆமா இருக்கிறாங்க.
நம்மளும் இப்ப அஸ்தினாபுரத்துல தான் இருக்கிறோம், பாண்டவர்களும் இங்கதான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த
ஐயா சுவாமி,
வழிபோக்கன்
வந்தன வந்தன மகாராஜா, வந்தன செய்தேன் மகாராஜா.
வாழ்க வாழ்க.
வந்தன வந்தன மகாராஜா, வந்தன செய்தேன் மகாராஜா. வந்தனமே வந்தனமே பாதமலர் வந்தனமே.
ஆகட்டும் ஆகட்டும்.
வந்தனமே வந்தனமே பாதமலர் வந்தனமே. உங்கள் திருவடி பாதமலரை போற்றி, திருவடி பாதமலரை போற்றி பாதப்பாடிங்கள் சுவாமி.
ஆஹா.
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் அப்பா.
ஐயா, தலைநகரம் தில்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்தினுடைய இளவரசன் அரவக்குடி துரியோதன மன்னனுக்கு இந்த வழிப்போக்கனாகப்பட்டவன் தங்களுடைய பாதத்திற்கு வணக்கம் செய்கிறேன்.
ம்
ஓ,
வணக்கம்.
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய்.
வாழ்க வளமுடன் வாழ்ந்திருப்பாய்.
ஆகட்டும் ஐயா.
இதோ வெகு
ஜகனிராஜனுக்கும் வணக்கம்.
தொலைவாக இருந்து வருவதாக செய்தி ஒற்றர்கள் சொன்னார்கள்.
ஆமாம்,
எங்களை அப்படி காண வேண்டும் என்ற அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
என்ன என்ன விஷயம்?
அதாவது உலகம் இருப்பது 56 தேசம். இந்த 56 தேசத்திற்கு தலைநகரம் இந்த தில்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம்.
ஆமா
ஆமா.
ஆமா.
மீதி இருக்கக்கூடிய 55 தேசத்திலே எங்களுடைய தேசமோ வாரணாவதம் என்று சொல்லக்கூடிய வாரணாசி
ஓ, வாரணாவதம் என்று சொல்லக்கூடிய வாரணாசியோ உங்களுக்கு சொந்தமான தேசம்.
எங்களுக்கு சொந்தமான தேசம்.
சரி.
சரி.
அந்த வாரணாசியிலே காசி விஸ்வநாதருக்கும் விசாலாட்சி அம்மனுக்கும் திருவிழாவானது நடக்கிறது.
அடே.
ஓஹோ.
திருவிழாவானது ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த திருவிழாவிற்கு முதலாவது அழைப்பு தலைநகரம் தில்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்திற்கு அழைப்பு விடுக்குமாறு என்னை வழிபோக்கனாக என்னை அழைப்பு வைத்தார்கள்.
ஓ ஓ
அதனாலே தங்களிடத்திலே வந்து அழைப்பு கொடுத்து விட்டு போகலாம் என்பதற்காக தான் நான் வந்தேன். தவறாமல் இந்த துரியோதன மன்னனும் சகுனிராஜனும் தங்களுடைய தந்தையார் தர்மராட்டன் அனைவருமே வந்து எங்களுடைய காசி விஸ்வநாதர் விசாலாட்சியுடைய திருவிழாவில் வந்து நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும்.
ஆகட்டும்
வாரணாவதம் கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும் சுவாமி.
வாருங்கள்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும்.
இதோ வாரணாவதத்திலே அந்த திருவிழாவிலே அந்த எல்லா செலவும் பொருளும்
ஆ ஆ ஆ ஆ
ஆமா,
அத்தனையுமே நம் கஜானாவிலிருந்து உங்களுக்கு அனுப்பப்படும்.
ஆ ஆகட்டும் சாமி,
அனைத்தும் வண்டி
போய் வாருங்கள்.
போய் வருகிறேன்.
வண்டியாக வரும். போய் வாருங்கள், அனைத்துமே கிடைக்கும்.
சாப்பாடு போடுவீங்கல்ல? சோறு கிடைக்குமா?
அது இன்னும் கொஞ்ச நேரத்துல இருக்குது,
எல்லாம் கிடைக்கும் அப்பா.
அப்படியா?
போப்பா.
கொஞ்ச நேரத்துல வந்துடும்.
ஆகட்டும் சாமி, நான் போய் வருகிறேன்.
ஆமா
போய் வா மருமகனே.
மாமா,
என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு ஆச்சரியம்.
உண்மைதான் உண்மைதான்.
கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததை போல ஒரு ஆசாமி வந்து வாரணாவாசத்திலே திருமணம், அதாவது திருவிழா நடக்கிறது. அந்த திருவிழாவில் டெல்லி எனும் அஸ்தினாபுரத்திலிருந்து மன்னாதி மன்னர்கள் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இளவரசர்கள் இந்த டெல்லி என்னும் அஸ்தினாபுரத்தில் ஆண்டு வரக்கூடிய அத்தனை பேரும் வரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்திருக்கா. முதல் அழைப்பு.
ஆமா சரி, அழைப்பு கொடுத்துருக்குறாங்க.
ஆமா, அங்கேதான் விஷயம் இருக்கிறது மருமகனே.
இதுல என்ன மாமா இருக்குது? இதுல என்ன மாதிரி விஷயம் இருக்குது?
இதோ இன்றைய தினத்திலே பாண்டவரை கொல்ல வேண்டும் என்று நாம் சதித்திட்டம் தீட்டலாம் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவரை கொல்வதற்கு தக்க இடமல்லவா வேண்டும் என்று நாம் ஆலோசனை செய்து கொண்டிருந்தோம்.
ஆமா.
அப்படியாப்பட்ட இன்றைய தினத்திலே அந்த பாண்டவரை கொல்ல வேண்டும் என்றால் இந்த வாரணாசி வாரணவாதம் தான் இன்றைய தினத்திலே தகுந்த இடம்.
ஏனென்றால் டெல்லியில் இருந்து வாரணாவசிக்கு போவதாக இருந்தால் நேர காலங்கள் ஆகும்.
உண்மைதான், வெகு தொலைவில் இருக்கிறது.
அப்படி இங்கிருந்து அந்த பாண்டவருக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்காது.
எங்கே அஸ்தினாபுரத்திலிருந்து எந்த ஒரு உதவியும் அங்கு கிடைக்காது.
ஆமா அப்படி இருந்தாலும் அதை மீறி ஏதாவது பாண்டவர் சூது செய்து இங்கு உதவி வேண்டும் என்பதற்காக ஆபத்து என்று அவருக்கு உதவி வேண்டும் என்று நினைத்து விட்டால் அங்கிருந்து இங்க வந்து சொல்லங்காட்டி அந்த பாண்டவராகப்பட்டவர் அங்கு உயிரோடு இருக்க மாட்டார்கள்.
ஆமா. ஆமா.
எப்படி? அதனாலே இதுதான் தக்கதொரு வேலை. இன்றைய தினத்திலே பாண்டவரை கொல்ல வேண்டும். அந்த பாண்டவரை கொல்ல வேண்டும் என்றால் வாரணவாதத்திலே ஒரு அரக்குமா மாளிகை கட்ட வேண்டும்.
இந்த பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்றால் இந்த வாதாபதி திருவிழாவிற்கு போய் வரும் தருவாயிலே ரக்குவாளியானது கட்ட வேண்டுமா?
ஆமா, போய் திருவிழாவெல்லாம் முடிச்சுக்கிட்டு வரும் தருவாயிலே ஓய்வெடுப்பதற்காக ஓர் இடத்தை நாம் சிறந்த இடத்தை தேர்வு செய்து இதுவோ அங்கு அரக்கு திப்புளி மெழுகு என்று சொல்லக்கூடிய இதோ தீயே குங்குளி என்று சொல்லக்கூடிய தீயிலே அந்த நெருப்பானது பட்டவனு கப்புடு பத்திக்கணும்.
நெருப்பு பக்கத்துல கொண்டு போனாவே பத்துற அளவுக்கு.
ஆமா, அப்படியாப்பட்ட பொருளை கொண்டு சீக்கிரமாக அரக்கு என்று சொல்லக்கூடிய அரக்கு மாளிகை கட்ட வேண்டும். பார்ப்பதற்கு மாளிகை போல் இருக்க வேண்டும். ஆனால் அது மாளிகை இல்ல, அந்த பாண்டவருக்கு யமனார் கொடுத்த வீடு என்று மாளிகை என்று தான் சொல்லணும். அப்படி இப்படியாப்பட்ட இந்த வாரணவாசத்திலே அந்த பாண்டவரை கொல்ல வேண்டும், அரக்கு மாளிகை கட்ட வேண்டும் என்றால் யாரை வைத்து கட்டுவது?
அப்படியா?
ஏன்னா அதற்கு ஒரு சிற்பி வேணும் இல்லையா?
உண்மைதான். இந்த அரக்குமா மாளிகை கட்டுவதற்கு நமக்கு யாருக்கு தெரியாது.
நமக்கு நம்பிக்கையான ஆளு வேணும்.
ஆமா.
ஏன்னா இந்த விஷயத்தை யாருக்கிட்டையாவது போய் சொல்லிட்டானா நாம் தான் பாண்டவரை கொல்வதற்கு சதி செய்து சீட்டு விட்டதற்காக நினைத்து விடுவார்கள் அல்லவா?
உண்மைதான்.
அதனாலே நம் கைக்கு நம்பிக்கையான ஆளாக இருக்க வேண்டும். அப்படியாப்பட்ட ஒரு சிற்பி வைத்துத்தான் இந்த அரக்கு மாளிகையை கட்ட வேண்டும்.
மந்திரி அப்படியாகட்டும். ஆமா,
சாமி,
நம்மளுடைய பக்க மந்திரியாக இருக்கக்கூடிய ஆமா ஆமாப்பா.
மயன் என்று சொல்லக்கூடிய நான் தான் சிற்ப சாஸ்திரி. இருந்தாலும் தங்களுக்கு தேவையான மாளிகைகள் அத்தனையுமே கட்டக்கூடிய வேலை எனக்கு தான்.
உண்மைதான்.
ஆமா
இந்த மயனை அழைத்திருக்கிறீர்களே, என்ன சாமி காரணம்?
இன்றைய தினத்திலே இதோ அரக்கு திப்புளி குங்குமம் மெழுகு என்று சொல்லக்கூடிய
ஐயோ, இதெல்லாம் எளிதில் நெருப்பு பட்டுன்னு புடிச்சுக்குங்க கற்பூரம்.
அதுதான், அதேதான் அதேதான் வேண்டும்.
ஆமாப்பா.
அப்படியா?
ஆமா.
அப்படியாப்பட்ட இவையெல்லாம் கலந்து ஒரு கலவையாக மிகப்பெரிய ஒரு அரக்குமா மாளிகை நீ கட்ட வேண்டும்.
பேர்பட்ட மாளிகை கட்ட வேண்டுமா?
ஒரு பெரும் ஓய்வெடுக்கக்கூடிய பெரும் மாளிகையாக கட்ட வேண்டும்.
ஆமா.
சாமி, அதாவது பளிங்குமா மண்டபம் அந்த பளிங்கினால செய்யப்பட்ட மாளிகை கட்டிருக்கிறேன்.
ஆமா.
இன்னும் கல்லுனால செதுக்கக்கூடிய மாளிகை நான் செஞ்சிருக்கிறேன். ஏன் மண்ணுனால கூட மாளிகை செஞ்சிருக்கிறேன். நீங்க என்னன்னா எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருளை வச்சு மாளிகை செய்ய சொல்றீங்களே, எப்படி சாமி?
இதோ நாங்க சொல்ற வேலையை மட்டும்தான் நீ செய்யணும்.
ஆகட்டும்.
உனக்கு என்ன வேலை? நாங்க சொல்லக்கூடிய வேலையை செய்வது உன்னுடைய வேலை.
உங்களுடைய ஆக்கினைக்கு கட்டுப்பட வேண்டும்.
உண்மைதான்.
உயிர் மீது ஆசை இருந்தால் நாங்கள் என்ன செய்கிறோம் சொல்கிறோமோ அதைத்தான் செய்ய வேண்டும்.
ஆகட்டும் சாமி.
ஆமா,
அதனாலே சொல்கின்ற வேலையை சீக்கிரமாக எளிதில் செய்து முடிக்க வேண்டும். உடனடியாக நாங்கள் சொன்ன பிரகாரம் அரக்குனாலே ஒரு பெரிய மாளிகையை கட்டி எங்கள் கண் முன்னே சீக்கிரமா எங்கள் கண் முன்னே காக்கணும்.
ஆகட்டும்.
எங்கள் கட்டளைக்காக நீ காத்திருக்க வேண்டும்.
ஆகட்டும் சாமி. ஆகட்டும்.
போ, வேலைகளை செய்வோம்.
ஆகட்டும்.
துரியோதனா, அப்படி இதோ பாண்டவரிடத்திலே சென்று நீ போய் இந்த மாதிரி அங்க வானரவாசல இதோ பெரிய ஒரு திருவிழா நடக்குது, அங்க போய் கலந்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னா அந்த பாண்டவர் கேட்க மாட்டாங்க.
மாமா, ஏ மாமா, நல்ல நாள்லயே அந்த பாண்டவர் நாங்க சொன்னா எதுவும் கேட்க மாட்டாங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இன்றைய தினத்துல அங்க வானாவரத்துல இருந்து அழைப்பு வந்திருக்குது. அந்த அழைப்புக்கு வாங்க நான் போய் கூப்பிட்டா அந்த பாண்டவர் வருவாங்களா?
அதனால
ஒருவாது வரமாட்டார்கள்.
என்ன விஷயம்னா, இதோ இந்த நாட்டின் அடுத்த மகாராஜா, ஏன்னா உனக்கு முன்னாடி பிறந்திருக்கிறான் தர்மன், அவனுக்கு தான் மணிமகனும் சூட போறாங்க.
யாரு? ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அடுத்த ராஜாவாக போக தர்மன் அந்த பாண்டவரை அழைத்து, இதை உன் தந்தையாராக திருதராட்டின் பெரியப்பா சொல்லிட்டாரு, ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அப்படியே பாண்டவர் கேட்பாங்க.
உண்மைதான் உண்மைதான் மாமா.
அதனாலே
எனது தந்தையாராகப்பட்ட திருதராட்டியர் ஒரு வார்த்தை சொன்னார் என்றால் அதற்கு எதிர்பேச்சை யாரும் பேச மாட்டாங்க அந்த பாண்டவர்கள்.
ஆமா ஆமா, அதனாலே தந்தையாராக திருதராட்டி அதிக சீக்கிரமாக இதோ பாண்டவர் அழைப்பதாக சீக்கிரமாக இதோ நம்முடைய தோழர்களை பிடித்து அனுப்புங்கள்.
ஆமா. ஆகட்டும். யாரெங்கே?
மந்திரிமார்களா, சீக்கிரமாக சென்று இதோ பாண்டவர் தாயாகிய
சாமி
என்னங்க?
வந்து விட்டா.
குந்தமாதேவியை இதோ திருதராட்டிய மன்னன் அழைத்ததாக அதிக சீக்கிரமாக அழைத்து வாருங்கள்.
சரி.
பிறகு நாங்கள் பேசிக் கொள்கிறோம்.
ஆகட்டும்.
சீக்கிரமாக சென்று சீக்கிரமா யாரு குந்தி அம்மா சீக்கிரமா கூட்டிட்டு வா.
ஆகட்டும் சாமி.
நேரம் ஆயிட்டே இருக்கு. சீக்கிரமா.
ஆகட்டும்.
இல்லைன்னா லிகிதம் புடிச்சு அனுப்பலாமா?
எங்கதம்மா என்ன இவன் இருக்கிறான்?
வேண்டாமா?
அப்புறம் என்ன, நம்ம சொல்றதை செய்யறதுக்கு தான் இவன் இருக்கிறான். அதுக்கு தான் இவனுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி,
ஆகட்டும்.
வா போலாம்.
போகலாம்.
அன்பர்கள் சபைகளே, இன்னும் அதாவது ஜெகனுடைய வார்த்தை கேட்டு துரியோதனாகப்பட்டவர் சதி செய்து பாண்டவர்களை வாரணாவதம் அனுப்ப வேண்டும் என்பதற்காக இன்னும் தன்னுடைய தந்தையாராகப்பட்ட திருதராஷ்டிரனிடத்திலே சொல்லி திருதராஷ்டிரனாகப்பட்டவர் பாண்டவர் தாயாகப்பட்ட குந்தமாதேவி அழைக்க இப்பொழுது குந்தமாதேவி சபை தர்பார். அவர் வந்தால் அவரால் மற்ற கதை விளக்கமாக முடியும்.